சென்னை பல்லாவரம் அம்பேத்கர் திடலில் டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி தங்களின் எதிர்ப்பினை பதிவு செய்தனர். சென்னையை அடுத்த பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே டாக்டர் அம்பேத்கர் பகுத்தறிவு இயக்கம், டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக ஆதி திராவிட மக்கள் பேரவையின் பொதுச்செயலாளர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங், அம்பேத்கர் மக்கள் படையின் தலைவர் மதி பரையனார், இந்திய குடியரசு கட்சியின் அன்புவேந்தன் மற்றும் இதயவேந்தன், தயா அமைப்பின் அருள்குமார், இளைஞர் இயக்கம் நிறுவனர் ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் தனசேகர், ராஜவேல் மற்றும் சிறுத்தை சிவா, அனகை அன்பரசு, புரட்சி பாரதம் சுரேஷ், ஜெயசீலன், பகுஜன் சமாஜ் கட்சியின் சிங்காரவேல், தலித் குடிமகன் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து கண்டன உரையாற்றினர். மேலும் இந்த நினைவேந்தல் கூட்டத்தின் போது தமிழகம் முழுவதும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் ஆதரவாளர்கள் அம்பேத்கர் இயக்கங்களில் இருந்து கொண்டுதான் உள்ளனர். மேலும் திமுக ஆட்சிக்கு வந்தால் ரவுடிகள் துளிர்த்து விடுகின்றனர் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இதில் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.